பொங்கலுக்கு 4 நாட்கள் முன்பே வெளியான ரஜினியின் petta படமும் அஜித்தின் viswasam உம் தொடர் விடுமுறை காரணமாக வசூலை அள்ளி குவித்து வருகிறது. இந்நிலையில் ரஜினியின் petta படத்தின் கதை அஜித் நடிப்பில் வெளியான ஏகன் படத்தின் காப்பி என கோடம்பாக்கத்தில் கிசுகிசுக்கிறார்கள். ஏகன் படத்தில் ஒரு தீவிரவாதியை பிடிப்பதற்காக ஒரு கல்லூரியில் மாணவனாக சேர்ந்து படிப்பார் போலீஸ் அதிகாரியான அஜித். அங்கு ஒரு காதல் ஜோடியை பாதுகாப்பார். அதனையொட்டி கதை நீளும். petta படத்தில் மாணவனுக்கு பதிலாக கல்லூரி வார்டனாக சேர்ந்து ரஜினி காதல் ஜோடியை பாதுகாத்து அதைத் தொடர்ந்து கதை நீளும். ஆக ஏகனின் காப்பிதான் petta என்பதற்கு கோடம்பாக்க விமர்சகர்கள் கூறும் கதை இது. ஏகன் படம் இந்தியில் மே ஹூன் நா என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டு அந்த படத்தை மாடலாக வைத்து petta படத்தின் ஒன்லைனை உருவாக்கியுள்ளதாகவும் பேச்சு. இந்நிலையில் viswasam படத்தின் கதை கூட துளசி என்ற தெலுங்கு படத்திலிருந்து சுட்ட கதை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. சுட்ட பழமோ சுடாத பழமோ சுட சுட வியாபாரம் பார்த்துட்டாங்க ஐயா.